வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, WrestleMania நாற்பத்தி ஒன்றில் எதெல்லாம் நடக்கும், என்னென்ன மேட்செல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்காக ஒரு வீடியோவை பார்க்க போகிறோம். முதல் முதலாக சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் இப்போ ரெஸ்லிங் செய்களை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. நட்புக்காக லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த ஃப்ரெண்ட்ஸை உருவாக்குறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். WrestleMania பொறுத்தவரைக்கும் ஒவ்வொரு மேட்சாக பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு என்னுடைய கெஸ் பற்றி ட்ரூ மாக்கின்டருக்கும் டேமியன் பிரிஸ்ஸுக்கும் இந்த வருடம் WrestleManiaல ஒரு மேட்ச் இருக்க வாய்ப்பு இருக்குது. மேபி இது ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட் மேட்சாவோ அல்லது டிஸ்குவாலிஃபை மேட்சாவோ இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, ட்ரூ மாக்கின்டருக்கும் சரி டேமியன் பிரிஸ்ஸுக்கும் சரி போன வருஷமே டபிள்யூ வந்து ஆறு மேட்சஸ் நடத்துனாங்க. அதுலேயும் போன வருடம் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை கிட்டத்தட்ட டேமியன் பிரிஸ்கிட்டே பார்த்தீங்கன்னா மூணு தடவை வெளுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணார். ஆனால் தோற்று தான் போனார். இதோடைய பெஸ்ட் ரிவெஞ்சிங்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் டபிள்யூ WrestleManiaல ட்ரூ மாக்கின்டருக்கும் டேமியன் பிரிஸ்ஸுக்கும் மேட்ச் வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு டேமியனுக்கும் ட்ரூக்கும் பயங்கரமான ஸ்டோரி போயிட்டு இருக்குது. இவங்களுக்கு முன்னாடி அதிக தடவை மேட்சஸ் நடந்துருச்சு. ஸோ இந்த தடவை நடக்கும்போது ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு அட்ராக்டான மேட்சாக இருக்கணும் அண்ட் ஃபேன்ஸ் வந்து போர் அடிக்காத ஒரு ஸ்டோரி லைனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை ஒரு ஸ்டிபுலேஷன் மேட்சாக வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அது மேபி ஸ்ட்ரீட் ஃபைட் மேட்சாகவோ அல்லது டிஸ்குவாலிஃபை மேட்சாகவோ இருக்கலாம். கொஞ்சம் இமேஜிங் பண்ணி பாருங்கள், இவங்களுக்குள்ளே நடக்கிற மேட்ச் வந்து ட்ரூ மாக்கின்டர் அன்னைக்கு லாஸ்ட் பண்ண மணி இன் the bank contract மேட்சாக இருந்தால் எப்படி இருக்கும்? வேறு லெவலில் இருக்கும்ல. பட் அது நடக்க வாய்ப்பு இல்லை. அடுத்த மேட்ச் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Jade Cargill versus Naomi for the ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். இவங்களுக்குள்ளே இருக்கிற ஸ்டோரியை பற்றி உங்களுக்கு தெரியும். ஏ இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் கூட ஜேட் கார்கிலை பயங்கரமாக அடிக்க வச்சிருப்பாங்க. ஸோ ஜேட் கார்கிலை மிஸ்டரியாக யாரோ ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணியிருப்பாங்க. அது யார் அப்படிங்கிற ரிவீல் பண்ண விதமாக ஜேட் கார்கில் எலிமினேஷன் சேம்பருக்கு ரிட்டன் ஆகி பயங்கரமாக பார்த்தீங்கன்னா நியோமியாக்காவை அட்டாக் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன அன்னைக்கு அட்டாக் பண்ணது இவ தான் அப்படிங்கிறத ஜேட் கார்கில் உண்மையை சொல்லிட்டாங்க. ஸோ அதை நியோமியே சொல்லிட்டாங்க. இப்போ இவங்களுக்குள்ள ஸ்டோரியை டெவலப் பண்ணி WrestleManiaல மேட்சாக வைக்கலாம் அப்படின்னு தான் டபிள்யூ பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலி ஜேடு கார்களுக்கு இந்த வருஷம் WrestleManiaல பிளான் இல்லை போல இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நியோமி விசஸ் ஜேட் கார்கில் ஸ்டோரிக்கு பதிலாக அட்டாக் பண்ணது பியாங்கா பிளர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பியாங்கா பிளர் இப்போ சாம்பியன்ஷிப் கண்டெண்டராக இருக்காங்கல்ல, ஸோ இவங்களை டோட்டலி ஒரு சாம்பியன்ஷிப்புக்காக மோத மாதிரி காட்டியிருக்கலாம். ஏன்னா ஜேடு கார்கில் வந்து ஒரு பெரிய டைட்டிலுக்காக இது வரைக்கும் மோதலை, சும்மா டாக் டீம் சாம்பியன்ஷிப் பக்கம் தான் போயிருக்கிறாங்க. அவங்களுடைய கட்டுமஸ்தமான உடம்பை பார்த்தாலே நமக்கு தெரியும் ஒரு நல்ல ஹெவி வெயிட் மெட்டீரியல் தான். ஸோ அவங்கள ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோத வச்சிருக்கலாம். ஆனால் இந்த வருஷம் டபிள்யூ எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நியோமி கூட தான் மோத வைப்பாங்க. சிங்கிள் புஷ் கொடுக்குற மாதிரி தெரிலங்க. So Naomi versus Jade Cargill இந்த வருடம் WrestleMania மேட்ச் நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்த கட்டமாக இதை பற்றி பார்க்க போகிறோன்னா எனக்கு தெரியலை, அதனால் ரெண்டு விதமாக சொல்கிறேன். Inter continental championship Bron Breakker வச்சிருக்காருல, அவருடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஆக்சுவலி இப்போதைக்கு பென்டா வந்து டேரக்ட்லி பார்த்தீங்கன்னா ப்ரான் பிரேக்கரை பார்த்து எனக்கு டைட்டில் வேணும், டைட்டிலுக்காக நான் மோத போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி இது மட்டும் WrestleManiaல நடந்ததுன்னா ஒரு பெஸ்ட் எவர் WrestleMania மேட்ச் அப்படிங்கிற பேர் இந்த மேட்சுக்கு கிடைக்கும். ஏன்னா ஸ்டோரியும் சரி, ரெண்டு பேருடைய பர்ஃபார்மன்ஸும் சரி அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த match worth for the WrestleMania. ஆனால் பெண்டா மட்டும் இல்லையே, இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்காக நிறைய பேர் வெயிட்டிங் பண்ணுறாங்க. இப்போது ஃபின் பேலராக இருக்கட்டும், டாமினிக் மிஸ்டீரியாவாக இருக்கட்டும், இதை தவிர்த்து ஷேமஸாக இருக்கட்டும், லுட்விக் கேசராக இருக்கட்டும், எக்கச்சக்க பேர் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, அது கூட மோத மாட்டோமா அப்படிங்கிற ஏக்கத்தில் எக்கச்சக்க ரசலஸ் இருக்கிறாங்க. மேபி இவங்களுக்குள்ளே சேர்த்து ஒரு டாக் டீம் மேட்சாக வச்சா கூட நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதாவது ஒரு லேடர் மேட்சாக வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து கணிப்பு. ஆனால் டபிள்யூ இப்போதைக்கு பெண்டாவை தான் டாமினேட் பண்ணி கொண்டு போகிறாங்க. மேபி இவங்களுக்குள்ள ஒரு மேட்ச் நடக்கலாம். அடுத்த கட்டமாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா டிஃபனி ஸ்டேட்டஸ் வெர்சஸ் ஷார்லட் ஃப்ளேருக்கான உமன்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச். இந்த ஸ்டோரி பற்றி உங்களுக்கு தெரியும். ஷார்லட் ஃப்ளேர் இந்த வருடம் WrestleManiaல பார்த்தீங்கன்னா மோததுக்காக ராயல் ரம்பில் பங்கேற்று ராயல் ரம்பை வெற்றி பெற்றுட்டாங்க. வெற்றி பெற்று நான் ஸ்டிஃபனிக்கு கிட்ட இருக்கிற உமன்ஸ் சாம்பியன்ஷிப்பாக தான் மோதுவேன் அப்படிங்கிறத அஃபிஷியலி சொல்லிட்டாங்க. இதன் விளைவாக தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மேட்ச் நடக்கு. ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தாங்க. ஆனால் மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கும் போது பயங்கரமாக சண்டை போட்டுக்குவாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற ஸ்டோரி டெவலப்பிங் உண்மையிலேயே ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. ஸோ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு மேட்ச்சில் கண்டிப்பாக நான் ஸ்டிஃபனி ஸ்டேட்டர் வெர்சஸ் ஷார்லட் ஃப்ளேருக்கான மேட்சை சொல்லுவேன். அடுத்த கட்டமாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா Logan Paul versus A J Styles. இந்த மேட்ச் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலி WrestleManiaவை பொறுத்த வரைக்கும் டபிள்யூ வந்து இப்போதைக்கு லோகன் பாலுக்கும் ஏஜே ஸ்டைலுக்குமான மேட்சை கொஞ்சம் கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுறாங்க. மேபி இந்த மேட்ச் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்த கட்டமாக எந்த மேட்சை பற்றி பார்க்க போகிறோன்னா W W E women's heavyweight championship, women's world சாம்பியன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எலிமினேஷன் சாம்பியன்ஷிப் வெற்றி பெற்ற பியாங்கா பலர் வந்து யோஸ்காக்கு அகேன்ஸ்டாக மோதுறாங்க அப்படிங்கிற மாதிரி அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் தான். பட் ஆனால் இப்போ சமீபத்தில் தான் பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளே அவங்களுடைய உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை தோற்று போனாங்க. ஸோ அந்த கடுப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டில் கான்ட்ராக்டில் அவங்க சைனிங் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு சிங்கிள்ஸ் மேட்சாக இருந்த மேட்சை கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க டபிள்யூ. மேபி இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இதை ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்சாக கன்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பியாங்கா பலர் வின் பண்ணியிருக்கிறாங்க, இயோ ஸ்கை சாம்பியன் இருக்கிறாங்க. கூட இந்த மேட்ச்சில் ரியா ரிப்ளையும் ஆட் பண்ணி இந்த மேட்சை ஒரு triple threat for the women's world championship மேட்சாக நடத்த வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல ஸ்டோரி தான். ஏன்னா மூணு பேருமே ஒரு அத்தன்டிக்கான பிளேயர், மூணு பேருக்கும் WrestleMania மேட்ச் கொடுக்கணும். அப்போ இப்படி ஒரு மேட்ச் நடந்தால் நல்லா தான் இருக்கும். அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா Jacob Fatu versus Solo Sikoa for the ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். இப்போதைக்கு சோலோ சிகாவுக்கும் ஜேக்கப் ஃபாட்டுக்கும் சண்டை வர மாதிரி காட்டிட்டாங்க.
ஜாக்கா ஃபாட்டு பார்த்தீங்கன்னா டேரக்ட்லி சோலோ சிகாவை பார்த்து சொல்லிட்டாரு, இதுக்கப்புறமா என்கிட்ட இருக்காதீங்க, நீங்கள் இருக்கிற வரைக்கும் எனக்கு தோல்விகள் மட்டும் தான் வருது, என்னை விட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி பிளட் லைன் விட்டு பிரிஞ்சுட்டாரு. ஸோ இதுக்கப்புறமா எனக்கு தெரிஞ்சு ஜேக்கப் ஃபாட்டு ஒரு ஃபேஸ் டர்ன் கேரக்டர் பண்ணுவார். அண்ட் சோலோ சிகாவுக்கு அகேன்ஸ்டாக WrestleMania மேட்ச் விளையாடுவார் அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஜேக்கப் ஃபாட்டோடைய ஃபஸ்ட் இயர் கண்டிப்பாக WrestleMania மேட்ச் கொடுப்பாங்க. அது மேபி இப்படி இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். மேபி நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த கட்டமாக எந்த மேட்சை பற்றி பார்க்க போகிறோன்னா Kevin Owens versus Randy Orton for the ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். மேபி இந்த மேட்சும் ஒரு ஸ்டிபுலேஷன் மேட்சாக நடக்கலாம். இந்த மேட்சை என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டிபுலேஷன் மேட்சாக நான் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அப்படி கன்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா இந்த மேட்சை வந்து I quit மேட்சாக கன்ஃபார்ம் பண்ணலாம், நல்லாயிருக்கும். Randy Orton versus Kevin Owens already crown ஜோவில் நடந்து அது டிஸ்குவாலிஃபைல தான் முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் இந்த மேட்சை வந்து ஒரு ஸ்டிபுலேஷன் மேட்சாக கன்ஃபார்ம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஒன்று இதை வந்து I quit மேட்சாக கன்ஃபார்ம் பண்ணணும், இல்லாட்டா ரசல்மனியாவுடைய யூனிக் மேட்சான ஹெல் இன் அ செல் மேட்சாக கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ஸோ பல ஃபேன்ஸுக்கும் இது ஒரு எண்ணமாக இருக்குது. அதை கன்ஃபார்ம் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி இந்த மேட்சை கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, Randy Orton versus Kevin Owens for the ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்னு. ஸோ வர வாரங்களில் இவங்களுக்குள்ள ஒரு ஸ்டிபுலேஷன் மேட்சாக நடக்குதா அல்லது ஏதாவது கொண்டு போகிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த கட்டமாக யுனைடெட் சாம்பியனான எல்ஐ நைட்டுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் WrestleMania மேட்ச் இருக்கும். அது எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படி தான் தெரில. ஏன்னா ஜிம்மி யூஸை வந்து சேலஞ்ச் பண்ணுற மாதிரி கட்டியிருந்தாலும் பிரான் ஸ்டோமனும் இருக்கார். இதை தவிர்த்து மேபி சொல்லலாம் ஜாக்கா ஃபாட்டு சோலோ சிக்காவா டாமாட்டாங்கன்னு. இவங்கள யார் எல்ஐ நைட்டு கூட மோத போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. இப்போதைக்கு யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இவங்க கூட தான் மோத போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராலும் கணிக்க முடியாத அளவுக்கு ஒரு முக்கியமான மற்றும் கொலடுபடியான ஸ்டோரி லைனாக தான் இது இருக்குது. ஸோ அதனால் இதில் எனக்கு வந்து எப்படி கொண்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அலெக்சா பிளிஸ். அலெக்சா பிளிஸுக்கே டபிள்யூ வந்து இந்த வருஷம் WrestleMania மேட்ச் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அது நம்ம லிவ் மார்கன் இருக்கிறாங்களா அவங்களுக்கு அகேன்ஸ்டாக ஒரு சிங்கிள்ஸ் மேட்சாக இருக்க சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. மேபி இப்படி கூட நடக்க வாய்ப்பு இருக்குதான். இப்போதைக்கு லிவ் மார்கன் ரெக்கெட் ஆர்ஸுக்கிட்ட டபிள்யூ உமன்ஸ் டாக்டி சாம்பியன்ஷிப் இருக்குல்ல, அதுக்கு கூட அலெக்சா பிளிஸ் மோதுவாங்க. மிஸ்ட்ரி ஆப்பரண்டாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வந்து ரொம்ப நாள் காணாமல் போன நிக்கி கிராஸ் வந்து ஆட் ஆயிடுவாங்க. அண்ட் ஒயிட் சார் சிக்ஸ் கூட கூடிய சீக்கிரம் அலெக்சா பிளிஸ் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் ஸ்டோரி போயிட்டு இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது மேபி எனக்கு தெரிஞ்சு இது ஒரு டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்சாக நடந்தால் அதில் நிக்கி கிராஸ் வந்து அலெக்சா பிளிஸ் கூட சேர்ந்து டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. அல்லது ஒரு சிங்கிள்ஸ் மேட்சாக பார்த்தீங்கன்னா லிவ் மார்கனுக்கும் அலெக்சா பிளிஸுக்கும் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. இந்த மேட்ச் நான் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணலை. அடுத்த கட்டமாக எந்த மேட்சை பற்றி பார்க்க போகிறோன்னா world heavyweight championship men division Royal Rumble இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சர்ச்சையின் பேரில் வெற்றி பெற்றவர் தான் ஜே ஊசோ. பல சர்ச்சைக்கு நடுவில் இப்போதைக்கு குந்தருக்கு அகேன்ஸ்டாக வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறாரு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் டபிள்யூ இப்போதைக்கு மெயின் இவெண்ட் அப்படின்னு சொன்னாலும் இந்த மேட்ச் நடக்குமா அப்படிங்கிறது டவுட்டு தான். அதுக்கு காரணம் அடுத்தடுத்த மேட்ச் இதை விட நல்லா பாப்புலராகவும் ஸ்டோரி லைஸ் படி பவர்ஃபுல்லாகவும் இருக்குது.
இப்போதைக்கு இதை மெயின் ஈவெண்டர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். ஒருவேளை இந்த மேட்ச் மெயின் ஈவெண்ட்டாக நடந்தால் டே ஒன்ல தான் நடக்கும், டே ஒன்ல நடக்காது. ஜே ஊசோ குந்தரை எதிர்த்து ஹெவி சாம்பியன் ஆகிறாரா இல்லையா அப்படிங்கிறத அந்த ஸ்டோரியோட ஒன்லைனர். மற்றபடி இதை பல தடவை நம்ம பார்த்துட்டோம். ஸோ சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அடுத்த கட்டமாக இதை பற்றி பார்க்க போகிறோன்னா இது மேபி டே ஒன்னுடைய மெயின் ஈவெண்ட்டாக நடக்க வாய்ப்பு இருக்குது, இல்லாமல் போகலாம். Roman Reigns versus C M Punk versus Seth Rollins வர ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஹைப்னஸே Roman Reigns, Seth Rollins, C M Punk. ஏன்னா மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க கிடையாது. கைஸ், நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், Roman Reigns, C M Punk, Seth Rollins இவங்களில் யாருக்கு உண்மையிலேயே ஃபேன்ஸ் அதிகம்? சரி, நான் வந்து சிஎம் பாங் அப்படின்னு கமெண்ட் பண்ணால் நீங்கள் Roman Reigns கமெண்ட் பண்ணுவீங்க. அதனால் நான் யாருடைய பேரையும் கமெண்ட் பண்ணல, நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். எத்தனை பேர் இப்போ செத் ரோலன்ஸோட ஃபேன்ஸ் இருக்கிறீங்க? எத்தனை பேர் இப்போ ரோமன் ரெயின்ஸோட ஃபேன்ஸ் இருக்கீங்க? எத்தனை பேர் best in the world C M பாங்களோட fans இருக்கீங்க அப்படிங்கிறத நானும் பார்க்கேன். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஹைப்னஸே மூணு பேரும் தான். ஸோ இதை எப்படி கொண்டு போகிறாங்க, எந்த மாதிரி முடிக்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மேட்ச் ஒரு வெயிட் அண்ட் சி மேட்ச் தான். ஸோ அடுத்த கட்டமாக டே டூ உடைய main event of the WrestleMania John Cena versus Cody Rhodes. John Cena இந்த வருடம் எலிமினேஷன் சேம்பரை வெற்றி பெற்று ஒரு பயங்கரமான ஒரு ஹீல் கேரக்டர் பண்ணார். வில்லாதி வில்லனாக மாறிய john cena இப்போ கோடி ரோட்ஸ்க்கு அகேன்ஸ்டா அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பாக மோத போறாரு. இந்த ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் ஜே ஊசோ வெர்சஸ் குந்தர் மேட்சை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்குது. அண்ட் ஃபைனல் பாஸ் ராக்கும் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டதுனால இந்த மேட்ச் மேலே ஒரு பெரிதும் எதிர்பார்ப்பு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் ஒரு டே ஆஃப் the ஒரு மேட்சாக இருக்கும் WrestleManiaல. இப்போதைக்கு அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிற மேட்சஸ் தான். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு மேட்சஸ் இந்த வருஷம் WrestleMania நடக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது இன்னும் ஒரு சில மேட்சஸும் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத அடுத்த டே பை டே போய் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காம wrestling king Tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.